குக்கிராமம் இருந்திருக்கு. அந்த கிராமத்துல பலதரப்பு மக்களும் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அங்க வந்து அந்த பலதரப்பட்ட மக்களும் அங்க இருக்க ஆலயங்களுக்கு நாள்தோறும் போவாங்களாம். விவசாயத்தை அடிப்படையா கொண்டுதான் அந்த கிராமத்துல செயல்பட்டு வந்திருந்திருக்கு. அப்ப முன்னாடி காலத்துல எல்லாம் தாசி குலம்னு ஒரு குலம் இருந்திருக்கு. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து ஊர்ல ஒரு ஒரு ஒதுக்குப்புறத்துல அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். தாசி குலத்தை சேர்ந்த பெண்கள் வந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த தாசி குலத்துல இருக்கிறவங்கள நம்ம மற்ற பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, இவங்க தாசி குலத்தை சேர்ந்தவங்க, இவங்க வந்து ஒதுக்கப்பட்டவங்க, இவங்க வந்து வ- நம்மளோட வந்து சமமானவங்க கிடையாது அப்படின்ற ஒரு மனநிலைமையோட அவங்கள வந்து ஒதுக்கப்பட்டவங்க மனநிலையில வச்சிருப்பாங்க. அப்ப வந்து தாசி குலத்துல இருக்க ஒரு பெண் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம நாள்தோறும் ஆஹ் அவங்க வீட்டுக்கு யாரு முதல்ல போறாங்களோ போறவங்க வந்து பணம், பாக்கு, வெத்தலை அவங்க வீட்டு வாசல்ல வச்சிருவாங்களாம். வச்ச உடனே அந்த தாசி குலத்தோட பெண் என்ன செய்வாளாம், காலையில எழுந்த உடனே கதவை திறந்து பார்க்கும்போது யாரு பணம், பாக்கு, வெத்தலை வச்சிருக்காங்களோ அவங்கள தன்னோட கணவனா நினைச்சுக்கிடுவாளாம் அன்றைய ஒரு நாள் மட்டும். அந்த பணம் பாக்கு வெத்தலை வச்சிருக்கவங்களுக்கு அந்த ஒரு நாள் அவ வந்து அன்றைய மனைவியா நடந்துக்குவாங்களாம். இதுதான் அந்த தாசி குலத்தோட பெண் வந்து வழக்கமா செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்ப நாள்தோறும் வெ- ஒவ்வொரு விதமான மனிதர்கள் வந்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு நாள் என்ன செஞ்சாராம், அந்த பகுதியில இருந்த மன்னர், அந்த குறுநில மன்னர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மன்னர் ஒருவர் வந்து இந்த தாசிகுல பெண் மேல ஆசைப்பட்டு என்ன செஞ்சிருந்திருக்காரு, நம்ம இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பணம் பாக்கு வெத்தலை வச்சிருந்திருக்காரு. வைக்காத வச்சவரு அஹ் அந்த கதவை தட்டிட்டு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நான் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அந்த பெண் சொன்னாங்களாம், இல்ல உங்களுக்கு முன்னாடியேவும் ஒரு முதியவர் வந்து வச்சுட்டாரு, அதை நான் எடுத்துட்டேன், அதனால நான் உங்க இதை எடுக்க முடியாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த மன்னன் சொன்னாராம், நீ தாசி குலத்தை சேர்ந்தவ, நான் மன்னன், நான் சொல்றதான் நீ கேட்கணும், உனக்குன்னு விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு. நீங்க மன்னனா இருந்தாலும் நீங்க என்னைய மன்னிச்சிருங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு முதியவர் வந்து பணம் பாக்கு வச்சாரு, நான் எடுத்துட்டேன், நான் வந்து என் தொழில் தர்மத்தை மீற மாட்டேன், நான் வந்து என்னோட தொழிலுக்கான நியாயமானதை தான் நானு செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னர் என்ன சொன்னாராம், உனக்கு என்ன வேணும்னாலும் நான் செய்யறேன், நான் வீடு தர்றேன், நிலம் தர்றேன், பொன் பொருள் எல்லாம் தர்றேன், ஆனா நான் உன் மேல ஆசைப்பட்டுட்டேன், நான் இன்னைக்கு வந்து வந்தே தீருவேன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சாம், நீங்க எவ்வளவுதான் கொடுத்தாலும் நான் என்னோட தொழில் பாவப்பட்ட தொழிலா இருந்தாலும் கூட நான் வந்து என்னோட தொழில் தர்மத்தை மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நின்னுட்டு இருந்திருக்காங்க. அப்ப இந்த மன்னன் வந்து கோவப்பட்டு, நீ இந்த ஊர்லயே இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்கள கடுமையான வார்த்தைகளால திட்டிட்டு கோவப்பட்டுட்டு போயிட்டாரு.
போன உடனே அங்க என்ன செஞ்சிருந்திருக்காரு, அந்த முதியவர் வந்திருந்திருக்காரு. முதியவர் வந்த உடனே இந்த அம்மா வந்து அந்த முதியவரை அந்த ஒரு நாள் கணவரா நினைச்சு கணவருக்கு என்னெல்லாம் பணிவிடை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. செய்யும்போது நைட் என்ன செஞ்சிருக்காருன்னா அவரு ஆஹ் மழை ஜலம் கழிக்கிறது, வாந்தி எடுக்கிறது, அந்த அம்மாவை ரொம்ப துன்புறுத்தி இருந்திருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுத்தி இருந்திருக்காரு. எந்த ஒரு இதை எடுத்தாலும் அவங்களவே செய்ய வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. இவங்க அந்த சகிப்புத்தன்மையோட அதை செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அப்ப அந்த வயதான முதியவர் கேட்டாராம், ஏம்மா நான் வந்து வயசான முதியவன், ஆனா மன்னன் வந்தாரு, நீங்க ஏன் மன்னனை வேணான்னு சொன்னீங்கன்னு. இல்ல, என்ன என்னோட தொழில் தர்மத்துப்படிதான் நான் செய்யறேன். அப்ப நீங்க அவரை வந்து அன்னைக்கு இன்னைக்கு நீங்க அனுமதிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வசதியா வாழ்ந்திருக்கலாம்ல. நான் வந்து இவ்வளவெல்லாம் உங்களை செய்யறேன், மலை ஜலம் கழிச்சு வைக்கிறேன், வாந்தி எடுத்து வைக்கிறேன், உங்களை துன்புறுத்துறேன், இத்தனையும் நீங்க சகிச்சுக்கிட்டு ஏ எப்படி என்ன ஏத்துக்கிட்டு நீங்க இதெல்லாம் செய்யறீங்கன்னு சொல்லவும், நான் உங்களுக்கு செய்யறதா நினைக்கல, என்னோட கணவனா நினைச்சு நான் அந்த பணத்தை எடுத்தேன், என் தொழில் தர்மத்துப்படி நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னோனே அந்த முதியவர் என்ன செய்யறாரா, நம்மளுடைய சிவனா மாறுறாரு. மாறி உன்னுடைய தொழில் மேல நீ வச்சிருந்த பக்திய நான் பாராட்டுறேன், நீ என்னட்ட ஒரு வரங்கேளு அப்படின்னு சொன்னாராம். அப்ப இந்த அம்மா சிவனை பார்த்த உடனே என்ன கேக்குறதுன்னு தெரியாம, என்னோட பாதம் உங்களோட தலையில இருக்கணும், எப்பயுமே நான் உங்களை நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டுறாங்க. கேட்டு முடிச்சோடனே நம்ம கேட்டது தப்பு, உங்களோட திருவடி என்னோட தலையில இருக்கிற மாதிரி வேணும்னு கேக்குறத இவங்க மாத்தி என்னோட திருவடி உங்களோட தலையில இருக்கணும்னு கேட்டுருவாங்க. கேட்டுட்டு சிவன் கிட்ட சொல்றாங்க, ஆஹ் ஐயோ நான் மாத்தி கேட்டுட்டேன், நான் வந்து உங்களை பார்த்த பயத்துல மா நாள் புரண்டு பேசிட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு உடனே சிவன் சொல்றாரு, அதெல்லாம் இல்ல, நீ கேட்டது கேட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்றாரு, உன்னோட நீ கேட்ட அந்த வார்த்தை பிறலாம நான் உனக்கு வரம் தர்றேன். அந்த பொண்ணு பேர் வந்து தும்பை. தும்பை மலரை நான் விரும்பி சூடுவேன் என் தலையில. அந்த தும்பையில பார்த்தா அந்த பூல நம் உன்னோட பாதம் மாதிரி இருக்கும். இன்றையிலிருந்து தும்பை மலர் எனக்கு பிடித்த மலர், அதுல பாதம் இருக்கிற மாதிரி இருக்கும், நீ கேட்ட வரத்தை நான் குடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடுக்குறாராம். அதுல இருந்துதே சிவன் தும்ப பூவை தலையில விரும்பி சூடுறதுக்கான காரணம் இதுதான். இந்த தும்பைன்ற பொண்ணு வந்து சிவன்கிட்ட மாத்தி வரம் கேட்டிருக்காங்க. அந்த வரத்தை கூட சிவன் மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா தன்னோட தொழில் தர்மத்தை மீறாம அந்த தொழில் பாவப்பட்ட தொழிலா இருந்தாலும் கூட மக்களுக்காக வேண்டி ஒரு சேவையாகவும் அதை தனக்கு ஒரு ஒரு பொருள் பணம் அப்படின்ற ஒரு பேராசை இல்லாம இந்த பொண்ணு நியாயமா இருக்கா அப்படின்றதுனால சிவனே அங்க வந்து காட்சி தந்தார் அப்படின்றது வந்து நம்ம தல வரலாறு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, செய்யற தொழிலை நேசிக்கணும், நியாயமா இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் இல்லாம இருந்தா கடவுள் நம்மிடம் தேடி வருவார் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.